வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் வேணி நுணுங்காது புக்குண்டு துப்பா திருமேனி தும்பிக்கை யான் தப்பா ஆம சார்வார் தமக்கு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். ஐயா கொடுங்க ஐயா. ஐயா, ஆடி மாதம் இருபத்தி நாலாம் தேதி சனிக்கிழமை நமது ஊர் பேர் என்ன?
தென் நந்தியாளர்.
தென் நந்தியாளர் கிராமத்தில் ஆரணி வினிதா நாடகம் நாடகம் நடைபெற்றது. நாடகம் எல்லாமே நீங்கள் கண்டு ரசித்திருப்பீங்க. நாடகம் எப்படி இருந்து உங்கள் கருத்து சொல்லுங்க ஐயா.
சூப்பராக இருந்துச்சு நாடகம், எந்த ஒரு குறைபாடும் இல்லை.
அப்படியா?
மிகவும் ஊர் சார்பாக மிகவும் சிறப்பாக நடந்தது.
சரி, மீண்டும் எப்போ கொடுப்பீங்க எங்களுக்கு?
சிறப்பாக. கண்டிப்பாக அடுத்த தாம்பூலம் உங்களுக்கு தான்.
சரி, அப்படியா?
கண்டிப்பாக அடுத்த தாம்பூலம் உங்களுக்கு.
ரொம்ப மிக்க மகிழ்ச்சி ஐயா. என்ன சொல்ல போறேன் சொல்லுங்க ஐயா. இப்போ
சூப்பராக இருந்துச்சு நாடகம், ஒன்றும் குறையில்லை, நல்லா அருமையாக இருந்துச்சு.
சரி,
வாங்கி தரலையா?
நீ சொல்ல ஐயா, சொல்லு.
டெல்லியிலேருந்து பப்புனு நல்லா சூப்பராக இருந்தாங்க எல்லாமே.
சரி சரி.
நல்லா.
நாடகம் ரொம்ப அருமையாக இருந்தது. எங்களால் தான் தவறு நடந்துவிட்டது. கரண்ட் இல்லாத காரணத்தால் ரொம்ப மனசு ரொம்ப பதிவாக போனது. நாடகம் ரொம்ப அருமையான ஆசிரியர் எல்லாம் சடனம் ரொம்ப பயங்கரமா வேற லெவல்.
ஊரே என்ஜாய் பண்ணுச்சு, ஊரே சந்தோஷமா இருந்துச்சு.
ஊருக்காக இது வந்து ஊருக்காக பண்ணல, நாங்க பண்ண தனிப்பட்ட விஷயம். ஊருக்காக ரொம்ப சந்தோஷமாக அனுபவிச்சாங்க. ரொம்ப மகிழ்ச்சி மகிழ்ச்சி. மீண்டும் உங்களுக்கு ஆதரவு கொடுக்கிறது மிகவும் தாய்மொழி கேட்டுக்கொள்கிறேன்.